ஜெயிலர் டூவில் சர்ப்ரைஸாக கேப்டன் என்ட்ரி. தமிழ் சினிமாவில் ஐம்பது வருடமாக சூப்பர் ஸ்டாராக வலம் வருபவர் ரஜினிகாந்த். இவர் நடிக்க வந்து இந்த ஆண்டுடன் அரை நூற்றாண்டு நிறைவடைகிறது. இன்று தமிழ் சினிமாவுக்கு உலக நாடுகளில் மிகப்பெரிய அளவில் மார்க்கெட் இருக்கிறது என்றால் அதற்கு மிக முக்கிய காரணம் இவரும் தான். இவருடைய படங்களுக்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறது. எழுபது வயதை கடந்தும் தற்பொழுதும் இவர் உச்ச நட்சத்திரமாக இந்திய சினிமாவில் ஜொலித்து வருகிறார். கடந்த சில ஆண்டுகளாக இவருடைய படங்கள் பாக்ஸ் ஆபீஸில் முன்பு போல பெரிய வெற்றியை பெறாமல் இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான ஜெயிலர் திரைப்படத்தின் மூலம் பதிலடி கொடுத்தார். பாக்ஸ் ஆபீஸில் ரூபாய் அறுநூறு கோடிக்கும் அதிகமாக வசூல் செய்த ஜெயிலர் படத்தின் மூலம் இங்கு நான் தான் கிங்கு என்பதை மறுபடியும் ஒரு முறை நிரூபித்தார் ரஜினிகாந்த். ரஜினி கெரியரில் புதிய மைல்கல்லாக அமைந்த ஜெயிலர் படத்தின் இரண்டாம் பாகம் அதே கூட்டணியில் தற்பொழுது உருவாகி வருகிறது. அதன் அறிவிப்பை வித்தியாசமான புரோமோ மூலம் வெளியிட்டார் இயக்குனர் நெல்சன். அண்மையில் இதன் படப்பிடிப்பு சென்னையில் தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ஜெயிலர் டூ படத்தின் கதை பற்றிய ஒரு சுவாரஸ்ய தகவல் வெளிவந்துள்ளது. இதில் இன்னொரு ஆச்சரியம் என்னவென்றால் இந்த படம் ஜெயிலர் முதல் பாகத்தின் தொடர்ச்சியாக மட்டுமல்லாமல் அதற்கு முன்பு நடந்த சில சம்பவங்களும் இந்த படத்தில் இடம்பெறுகிறதாம். அதன்படி ஜெயிலர் படத்தின் சீக்வல் மட்டும் இல்லாமல் ப்ரீக்வலாகவும் இந்த படம் உருவாகிறது. ஏற்கனவே நடித்த பிரபல நடிகர்கள் இதிலும் நடிக்க உள்ளார்களாம். இவர்கள் போக தெலுங்கு திரையுலகின் ஸ்டார் நடிகர் பாலகிருஷ்ணாவும் இந்த படத்தில் இணைவார் என கூறப்படுகிறது. மேலும் கேப்டன் விஜயகாந்தையும் ஏஐ மூலமாக ஒரு காட்சியில் தோன்ற வைக்க வாய்ப்பிருக்கிறதாம். போலீஸ் அதிகாரியாக என்ட்ரி கொடுக்க இருப்பதாக சில தகவல்கள் கசிந்து வருகிறது. விஜயகாந்தும் ரஜினிகாந்தும் நெருங்கிய நண்பர்கள். ஆனால் இவர்கள் ஒரு படத்திலும் இணைந்து நடித்ததில்லை. இவர்களை ஒன்றாக திரையில் பார்த்தால் ரசிகர்களுக்கு சம கொண்டாட்டம்தான்.